Hi friends, welcome to S T M vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, அன்னவாசலுக்கு பக்கத்தில் உள்ள ஊர் வயலோகங்க. அது வயலோகம் வந்து ஊராட்சி தாங்க. அது அங்கே வந்து பிரசித்தி பெற்ற ஒரு ரெண்டு தர்காக்கள் இருக்குது. ரொம்ப வந்து சக்தி உள்ளவங்க, நம்ம என்ன கேட்டாலும் நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் உடனடியாக அது வந்து நிறைவேறும். அந்த தர்காவில் வந்து வந் சந்தனக்கூடு சே நடத்துகிறாங்க. அதைத்தான் நாங்கள் வந்து பார்க்குறதுக்கு போகிறோம். நானே இந்த டைம் தான் நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது நானே பார்த்தது சந்தனக்கூடு. இப்போ தான் என் பசங்களும் நானும் போகிறோம். அது வர்ற வழியில் நம்ம வீட்டில் இருந்து கிளம்பும்போது வர்ற கிராமத்துகளை எடுத்திருக்கோம் பாருங்கள். ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தான் இருக்கும் வயலோகம் எங்கள் ஊர்லேருந்து. வாங்க வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே சூப்பராக எடுத்திருக்கோம், நல்லாவே இருக்கும். சூப்பராக நல்லா உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் நல்லா இதாகவும் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு நேரம் கிடச்சிச்சின்னா இந்த தர்காவில் போய் நீங்கள் நினச்சது வே நினச்சது நடக்க போய் வேண்டிக் கொள்ளலாம். நம்மளுக்கு வந்து நீங்களும் போய் பாருங்கள், நல்லாவே சூப்பராகவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு அஞ்சரை மணியை போல் வந்து நாங்கள் கிளம்புனோம் வீட்டில் இருந்து. நல்லா சூரியன் வந்து மறையிற நேரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு போ போயிட்டே இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கு வந்து வயலோகம் வந்துடும். பாருங்கள், இது வந்து நல்லா கதிரெலாம் நல்லா விளைஞ்சி இருக்குது. நல்லா ஃபுல்லாக இயற்கை தான். கிராமங்களும் இருக்குது, நிறையா வீடுகளும் இருக்குது. ஃபுல்லாக ஆனால் நல்லா பச்சை பச்சேன்னு நம்மளுக்கு பார்க்குறதுக்கு கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக நல்லா சூப்பரான ஒரு பிளேஸ் தான் இது. நல்லாவே பசங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தாங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கு வந்து வயலோகம் வந்துடும். நாங்கள் போன டைம் வந்து அஞ்சு அஞ்சரை இருக்கிறங்கனால நல்லாவே வெளிச்சம். இது வந்து வயலோகம் முத்துமாரியம்மன் கோயில். இதுவும் நல்ல ஒரு சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லுவாங்க. பாருங்கள், நாங்கள் கிளம்பி போயிட்டே இருக்கோம். வந்துருச்சு வயலோகம் வந்துருச்சு நமக்கு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லாமே நல்லா சூப்பராகவே இருக்கும். ஒன்று ஒன்றா சொல்லுவோம். நானும் ஹாசிப்பு தான் சொல்ல போகிறோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். பாருங்கள், நாங்கள் சந்தனக்கூடுக்கு போய்கிட்டு இருக்கோம். இது வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், சந்தனக்கூடுக்கு உள்ளே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வளைஞ்சிரும். இந்த வளைவுலேயே கூட்டம் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கடைனா திருவிழா கடை போட்டு வச்சுருந்தாங்க, திருவிழா கடை மாதிரி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போக போக தான் நம்மளுக்கு கூட்டமே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், கொஞ்சம் இருட்டானோன்னு தான் நிறையா கூட்டங்கள் வந்தது. நாங்கள் போனது ஒரு அஞ்சு அஞ்சரைங்கிறனால கூட்டம் வந்து கம்மியாகவே இருந்தது.
ஒரு எட்டரைக்குன்னா நல்லாவே கூட்டம் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் கிளம்புற நேரத்தில் நல்ல கூட்டம் நிறையாவே வந்தது. இது வந்து ஹஜ்ரத் ஒலியுல்லா முகமது கனி என்ன சொல்லுவாங்க. இந்த இதில் வந்து அவங்க வந்து இருந்து திட்டாந்தரம் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. முகமது ஒலியுல்லா அவங்க, ஹஜ்ரத் மகான் ஒல் முகமது கனி ஒலியுல்லா அவங்க இங்கே தான் இவங்களுக்கு தான் வந்து சந்தனக்கூடு நடத்துகிறாங்க.
எல்லாமே எல்லா எல்லா மதத்தவங்களும் இதில் வந்து கலந்துக்குவாங்க. இதுதான் இந்த கூடு தான் ஜோடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். இது நல்லா லைட்லாம் செட் பண்ணி விடிய காலம் இல்லையோ பன்னெண்டு மணியோ நாங்கள் இதெல்லாம் பார்க்கல. ஆனால் இதை வந்து நல்லா டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதைத்தான் வீடியோ எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து உள்ளுக்கிற என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். அது வந்து கொடி மரம் பாருங்கள். இதில் தான் கொடி ஏற்றுவாங்க. கொடி ஏற்றிட்டு தான் நம்மளுக்கு வந்து இந்த சந்தனக்கூடே சந்தனக்கூடு விழாவே நடத்துவாங்க. நம்ம வந்து உள்ளுக்கிற வந்து வீடியோவுக்கு அவ்வளோவா அலௌடு இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் வந்து எடுத்தோம் நாங்கள். அதை மட்டும் நாங்கள் உள்ளுக்கிற காமிக்கிறோம். இதுதான் அவங்க வந்து அடங்கி இருக்கிற இடம். ஹஜ்ரத் மகான் ஒலியுள்ள முகமது கனி ஒலியுல்லா அவங்க. நம்ம நினச்சது நடக்கும். உங்கள்கிட்ட நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அது நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நடக்கும்.
அப்புறம் ஒரு வெளியில் வந்து நம்ம ட்ரம் செட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, அதை போடுறேன், நீங்களே கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கேட்டுகிட்டே வந்திருப்பீங்கன்னு பா நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்படியே போயிட்டு இங்கிட்டு எழுதி போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்துட்டு இங்கிட்டு கந்திரி ஆக்குறது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லைட் செட்டப்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் கொடிமரம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே கொடி ஏற்றிட்டு தான் அந்த சந்தனக்கூடு நடத்துவாங்க. அன்னதான விழாவும் நிறையா நடந்தது. ஆமாம் பாருங்கள், கடையெல்லாம் நல்லா சூப்பராகவே இருந்தது. இப்போ ஒரு ஆறரை மணி இருக்கும். நாங்கள் இதெல்லாம் நம்ம இருட்டாயிருச்சு, ஆறரை மணி ஏழு மணி ஆயிருச்சு. நம்ம வந்து வெளியில் வந்திருக்கும்போது எல்லாமே கூட்டம்லாம் செம்மையாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா கடைகளுமே நல்லா சூப்பராகவே இருந்தது. எல்லா எல்லாரும் எல்லா ஆட்களும் வர துவங்கிட்டாங்க சந்தனக்கூடு விழா பார்க்குறதுக்கு. கடைகள்லாம் நிறையாவே வந்திருந்தது.
இதோட பத்து மணியே கூட்டம் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அவ்வளோ நேரம்லாம் இருக்கல, சீக்கிரமாகவே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வருதுன்னு.
இந்த இந்த குதிரை வந்து நாட்டிய குதிரை.
குதிரை
இது வந்து நல்ல டம் டான்ஸ் ஆடுமா. அந்த சந்தனக்கூடை இழுத்துட்டு இந்த எடுத்துக்கிட்டு போகும்போது இந்த நாட்டிய குதிரை நல்ல டான்ஸ் ஆடுமா. அது வரும்போது தான் நாங்கள் வந்து வெளியில் நின்றோம். அப்போதைக்கு இந்த வீடியோ இந்த குதிரையெல்லாம் வந்து தாம்பாளத்திலே வந்து இந்த குதிரை நாட்டியம் ஆடுன்னு சொன்னாங்க. நல்ல சூப்பரான குதிரை. இதெல்லாம் நாங்கள் பார்க்கல, நாங்கள் கிளம்பிட்டோம். அதிக பனியாக இருந்தனால ஹாசிப்புக்கு சரியான ஜுரம் ஃபீவருங்கிறனாலே நாங்கள் வந்து இதனாலே இதெல்லாம் வந்து ரொம்ப பார்க்கல. கடை வீதிகளுக்கும் நம்மளுக்கு வேணுங்கிற திங்ஸ் வாங்கிட்டு வளையல் இது மாதிரி என்னென்ன வாங்கணுமோ எல்லாமே இருந்தது. பாருங்கள், குதிரையை பார்க்கும்போதே சூப்பராக இருந்துச்சு. இந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கு மலிவாகவும் இருந்தது. இந்த கடைகளெல்லாம் நல்லா வா வாங்குறதுக்கு நம்மளுக்கு எல்லாமே வளையல் என்ன வேணுமோ பசங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே வாங்கலாம். இது ஸ்வீட் கடையும் இருந்தது, அதுவும் எல்லோரும் வாங்கிட்டு இருந்தாங்க. அதுவும் நம்மளும் வீட்டுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கியாச்சு. வாங்கினோன்னா நாங்களும் இன்னொரு தர்காவும் இருக்குது, அங்கே போனோன்னா நம்ம வந்து போக வேண்டியதான். அது மிச்சக்கும் ஒரு பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு ரவுண்டு அடித்தாங்க. நான் சுற்றி பார்க்குறேன்ட்டு ஹாசிப்பு அவங்க அண்ணன் இப்பு ரெண்டு பேருமே ஒரு ரவுண்டு அடித்தாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தூரத்துலேருந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன், எவ்வளோ அழகாக ஜோடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஃப்ரெண்டு தான் முன்னாடி எவ்வளோ சூப்பராக பார்க்கவே நம்மளுக்கு வந்து ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நல்லாவே சூப்பராகவே இருக்குது. வெளியில் நின்று நாங்கள் கிளம்பும்போது எடுத்தோம். நிறையா இப்போ தான் ம மக்கள் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா சூப்பராகவே இருந்ததுன்னு சொன்னாங்க ஃபுல்லாக இருந்துட்டு வந்தவங்கலாம். இது மாதிரி நீங்களும் நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து
உடனடியாக நோட்டிஃபிகேஷன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம். வாங்க, நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னொரு தர்கா ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியது தான். கடையெல்லாம் பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்தது. இதுக்கு ஜுரம், சின்னதுக்கு ஜுரங்கிறனாலேயே நாங்கள் கிளம்பிட்டோம். சரியான பனி வேறு. அந்த தர்கா வந்து நாங்கள் கிளம்பியாச்சு ஆட்டோவில். பாருங்கள், ஆட்டோவில் போயிட்டே இருக்கிறோம். அது வந்து கொஞ்சம் தள்ளி ஒரு அரை கிலோமீட்டருக்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்த தர்காவுக்கும் அந்த தர்காவுக்கும் தள்ளி. அதில் நாங்கள் கிளம்பியாச்சு. பாருங்கள் எவ்வளோ இருட்டாயிருச்சு. நாங்கள் கிளம்பும்போது ஏழரை மணி எட்டு மணி இருக்கும். இங்கே வந்து வயலத்து முத்துமாரியம்மன் கோயில் இது. அதை அதை போய் தான் நம்ம அந்த தர்காவுக்கும் போகணும். அங்கே பாருங்கள் லைட்டு வெளிச்சம் தெரியுது, அந்த தர்கா தான் நம்ம போயாச்சு. போய்கிட்டே இருக்கிறோம் பாருங்கள். ஆனால் வந்து போயினா இது மாதிரி சந்தனக்கூடு இது போனால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஆமாம், பசங்களோடு போனால் நல்லா பசங்களாம் ரொம்ப நல்லா ஹாப்பியாக ஆவாங்க. நானே சின்ன பிள்ளையில போனதுக்கு இப்போ தான் நானே பார்க்குறேன். என் பசங்களும் இந்த டைம் தான் வந்து சந்தனக்கூடே பார்த்துருக்காங்க. இந்த தர்காவுக்கு எல்லாமே வந்து அங்கேயும் போயிட்டு இங்கேயும் வந்துடுவாங்க. இவங்க வந்து இவங்களும் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. இவங்கள்ட்டையும் நம்ம என்ன நினச்சி நம்ம கோரிக்கை வைக்கிறோமோ அந்த கோரிக்கைலாம் கூடிய விரைவில் நமக்கு வந்து நிறைவேறும். இவங்க ஹஜரத்து சையது முகமது அவுலியான்னு சொல்லுவாங்க இவங்க பேர். இவங்களும் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க தான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அந்த கோரிக்கையை கூடிய விரைவில் நம்மளுக்கு நிறைவேற்றிடுவாங்க. இது ரொம்ப அலவுடு கிடையாதுன்னு சொல்லவும் நாங்கள் அவ்வளோவா நாங்கள் எடுக்கலை அந்த வீடியோவெல்லாம். நம்ம இங்கேயும் நம்ம வந்து துவா செஞ்சுட்டு நம்ம வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜோடிச்சு இங்கேயும் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நின்று எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்புறம் நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.
for வாட்சிங்.
Bye bye friends.
Bye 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 friends.